அவருடைய பலம் வந்து தெரிஞ்ச விஷயம் நட்பு தான். என்னோட உறவுகளை விட நட்பு தான் எப்பவுமே முக்கியம். நட்பு தான் எப்படியா இருந்தாலும் கூட இருப்பாங்க. உறவுகளும் அப்படி இல்லை, நல்லா இருந்தால் கூட இருப்பாங்க, நல்லா இல்லைன்னா குழி தோண்டிடுவாங்க. அந்த அளவுக்கு உறவு. இந்த நட்பு அன்னைக்கு நட்பு தான் வந்திருக்காங்க நினைக்கிறேன். அடுத்த படம் ஆடியோ லான்ச் வந்து நேர் ஸ்டுடியோவில் வைங்க, அந்த அளவுக்கு நட்பு வட்டாரம் கூடணும். ஒரு போராட்டம், ஒரு சும்மா சினிமா நேசிக்கிறதுக்கு தான் வரும் சார். இது வந்து ஒரு வியாபாரமாக பார்த்தாலோ இல்லை ஒரு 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 மோகமாக பார்த்தாலும் இத்தனை வருஷம் கழிச்சு வந்து ஜெயிக்க முடியாது. அதுக்கு அது ஒரு சினிமா நேசிக்கணும், லவ் பண்ணணும். அதை நீங்கள் லவ் பண்ணியிருக்கீங்க, நீ லவ் பண்ணாலும் பண்ணாத சினிமா கொண்டு வந்துடுவாங்க. அப்புறம் அந்த கதை, இப்போ ஒரு இயக்குனர் வந்து தன்னோட கதையே இயக்குனர்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா தன்னோட கதையில் அவங்க ஊறி போய் திரைக்கதை பண்ணி வசனம் எழுதி தாங்களே இயக்கும்பொழுது எந்த பிரச்சனையும் வராது. இன்னொருத்தர் கதையை இயக்கும் போது தான் அது பெரிய விஷயம். ஏன்னா சின்ன பயம் இருக்கும், அந்த கதாசிரியர் என்ன நினைச்சு எந்த உணர்வு பூர்வமாக பண்ணியிருக்காரோ அது நம்ம கெடுத்துடக்கூடாது. அது ரொம்ப ஒரு கவனம் இருக்கும், பயம் இருக்கும். இது வரைக்கும் நான் என் படம் எல்லாமே நான் தான் கதை, அதனால அது ஒரு சுதந்திரம் இருக்கும். அப்போ ஒரு கதாசிரியரோட கதையை ஒரு இயக்குனர் எடுக்கிறதுக்கு அப்படின்னா ஒரு புடிச்ச கதையை ஒரு இயக்குனர் எடுக்கிறோன்னு வச்சுங்க, எவ்வளவு தில்லு இருக்கணும், எவ்வளவு தைரியம் இருக்கணும், எவ்வளவு கான்ஃபிடன்ட் இருக்கணும். கான்ஃபிடன்ட் ரொம்ப இது மூலம் தேவையில்லை, கான்ஃபிடன்ட் வேணும். மூளை தான் அங்கே இருக்க. ஸோ அவர் நினைச்சதை இவர் செயல்படுமாக்கணும். அதான் பாருங்க, புடிச்ச கதையை கொடுத்துட்டு பணத்தை கூட எங்கே இருந்தால் பரவாயில்ல, கோயம்புத்தூர் இருந்தால் பரவாயில்ல, கூடவே இருக்காரு. அப்போ ஒரு சீன் எடுக்கும்போது ப்ரொடியூசர் பார்த்துருப்பாரு, இந்த ஆள் மூணு கரெக்டாக எடுக்கணுமா. அது உண்மையிலேயே இது புது அனுபவம் தான் அவருக்கு, நம்ம மணிமூர்த்திக்கு. அதனால் இங்கேயே நீங்கள் பாஸ் ஆயிட்டீங்க. ஏன்னா இருக்கிறதே சந்தோஷமா உட்காந்து யாருன்னா பிடிச்சதுதான். நல்லா சிரிச்ச முகமா ஒரு மினி வினி சக்கரவர்த்தி மாதிரி. ஆமாம், ரைட்டில் பார்க்கும்போது அப்படியே டக்குனு வினி சக்கரவர்த்தி எங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு. ப்ரொடியூசரு, டைரக்டர் எல்லாருமே, ஹீரோ எல்லாருமே, ஹீரோயின் எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. இருந்து தெரிஞ்சு வச்சு படம் நல்லா வந்திருக்குன்ட்டு.
சரி, நீங்கள் தான் ஓகே. அவர் கதை ஒரு திரைக்கதை. இங்கே ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடந்துச்சு. ப்ரொடியூசர் பேசும்போதும் சரி, இயக்குனர் பேசும்போதும் சரி, கதாநாயகன் பேசும்போதும் சரி, கதாநாயகன் அனுசுயா நான் கரெக்டாக போய் வச்சுட்டேன், நான் வச்சுருக்கேன். நீங்கள் மறந்துட்டியே. எஜமான் என்ன எஜமான்?
உனக்கு அதே வேலை, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்க.
ஆமாம், இல்லை இல்லை, நீங்கள் கேட்டதுனால நான் வச்சு நான் நம்ம மாத்திரக்கூடாது. அதுக்கப்புறம் நானே மூஞ்சியை பார்த்தேன். நீங்கள் அழகாக சொன்னதுக்கப்புறம் நான் பார்த்தேன். ஏற்கனவே நீங்கள் ரசிச்சியே, நான் பார்க்கவே இல்லை. என்னடா சின்ன கவுண்டர் பார்த்து ரசிச்சிருக்காரு, அப்போ நல்ல ஹீரோனத்து இருக்கும். ஏன்னா சுகன்யா வரையும் பம்பரம் விடுவார் அவரு. ஆனால் அந்த ரசனை அவர் கரெக்டாக இருக்கும். அப்புறம் நானும் பார்த்தேன், கலையாதான் இருக்குங்க அனுசுயா. அவர் சொன்ன மாதிரி பெரிய ஹீரோன் ஆயிருவீங்க. கண்டென்ட் மாறி போச்சு. ஏன்னா எல்லாம் பேசும்போது ஒரு விஷயம் நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க, படத்தை நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க, நீங்க பார்த்துட்டு வெற்றி அடைய வைக்கீங்க. நாங்கள் இந்த மாதிரி அவர் கதையை நான் முடிஞ்சளவு நான் பண்ணியிருக்கேன். எல்லா பொறுப்பையும் மக்கள்கிட்ட விட்டாங்க, ரசிகர்கிட்ட விட்டாங்க. நாங்கள் அப்படி பண்ணியிருக்கேன், இப்படி பண்ணியிருக்கேன், இது மாதிரி படம் வந்ததில்லை அப்படின்னு கொஞ்சம் பில்டப் பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் டேஞ்சர் ஆகி போகலாம். அது இல்லை. அதனால தன்னடக்கம் தான் மனிதனுக்கு மிகப்பெரிய வெற்றி. இந்த தன்னடக்கம் வந்து புதுசுட்டே இருந்துச்சு, ஏற்கனவே இருந்துச்சு, நம்ம அசோக் ஹீரோகிட்ட இருந்துச்சு. இந்த விஷயம் நம்ம ட்ரெயிலர் பாடல் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் சாங் அந்த திருவிழா அட்மாஸ்பியர் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. உண்மையிலே ஒரு திருவிழாவில் போடுற ஒரு எஃபெக்ட் இருந்துச்சு. அது ஒரு இந்து கோயில் ஃபேக்டர். அதுக்கடுத்து எல்லாம் உள்ள அல்லாண்டு ஒரு பாடல் ஐயா பண்ணாரு, நல்லா பண்ணாங்க. அதுக்குள்ள பேக்ட்ராப் பள்ளிவாசல், ஒரு இஸ்லாமிய பேக்ட்ராப். அதுக்கு ஒரு டியூட் சாங். அங்கேயும் பார்த்தா சர்ச்சு தெரிச்சு, சிலுவை தெரிச்சு. அப்போ ஒரு 3 பாடலையுமே எங்களுக்கு எம்மதமும் சம்மதம் டைரக்டர். இந்துக்களை காட்டாரு, இஸ்லாமியர்களை காட்டாரு, கிறிஸ்தவத்தையும் காட்டாரு. நான் சொன்னா சினிமாவில் தான் சார் நம்ம எம்மதம் சம்மதங்கிறோம், எல்லா ஜாதியும் ஒண்ணுங்கிறோம். சினிமா சொல்லிக்கிறோம். ஏன்னா சினிமா இன்னைக்கு சினிமாக்காரன் தான் அதில் பொறுப்பாக இருக்கான். வெளியே போயிட்டா மதம் தான் இன்னைக்கு குழப்படுத்த இடமா போச்சு, அரசியல் பண்ற இடமா போச்சு, ஜாதி தான் இன்னைக்கு அரசியல் பண்ற இடமா போச்சு. அந்த வகையில நாங்களாம் சினிமாக்காரங்கள ரொம்ப ரொம்ப பெருமை.
கதாநாயகன் அசோக் குமார் அவரை பற்றி ஒரு புக்கே போடுற அளவுக்கு நம்ம சின்ன கவுண்டர் பேசிட்டாரு. இல்லை, அது என்ன, அது தன்னம்பிக்கை கொடுக்குறதான். அப்போ முயற்சி, தோல்வி இல்லை மனுஷனுக்கு, தோல்வி இல்லை, முயற்சி முயற்சி, வெற்றி நோக்கி பயணிக்கிறோம், அவ்வளோதான். அந்த பயணம் வெற்றி நோக்கி பயணிக்கிறோம். அதில் சில சறுக்கல் இருக்கும், அவங்க பயணிக்கிறோம். தோல்வின்றது இல்லை. சார் நல்ல வார்த்தை சொன்னீங்க, சினிமாவில் இருக்கிற வரைக்கும் வெற்றி தான் சார் உங்களுக்கு. படம் பண்ணுறோம் பண்ணலை, என்ன இப்போ திருப்பி உச்சத்துக்கு போகிறோம் போகல, அதெல்லாம் இல்லை. இன்னைக்கு சினிமா ரசிகர்கள் நம்மளை ரசிக்கிறாங்களா, நம்மளை மதிக்கிறாங்களா? சினிமாக்காரன் மக்கள் ஒரு சினிமா பண்ண ரசித்தாலே அவன் வெற்றி தான். அந்த அந்த மதிப்பை நம்ம ஏற்படுத்திக்கணும், அவ்வளோதான். மதிப்பு இருக்கும். கேட்டாங்களே, பேச சொல்றாங்க, ஏன் சார் படம் பண்ணல, ஏன் சார் படம் பண்ணலன்னா உங்களை மதிக்கிறாங்க, உங்களை எதிர்பார்க்குறாங்க, அதான் வெற்றி. இவெல்லாம் படம் பண்ண வந்துட்டானா முடிச்சு படம் புரியா திரும்புமா அப்படின்னா அதுவும் அந்த படம் வாங்கிடக்கூடாது. என்ன அங்கேதான் ஒரு இதாயிரும். அது வரைக்கும் எல்லாம் வெற்றி தான். அசோக்குமார் பொறுத்த வரைக்கும் சினிமாவில் ஒரு கஜினி முகமது அவர். ஏன் கஜினி முகமதுனா அவருக்கு தோல்வி இல்லை, முயற்சி தான். முயற்சி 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 கடைசி வெற்றி. அப்ப நீங்க நான் வந்து சொல்லும் போதே என்னடாது நம்ம சொல்றாங்களே அப்படின்னா, இது வந்து நான் உங்களை வந்து வெற்றிக்காக வாழ்த்துறோம், உங்களை தூக்கி வைக்கிறோம். நான் மனசார பாராட்டுறது. ஏன்னா இது வந்து உங்க உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. ஏன்னா அவ்வளோ ஒரு இயக்குனர் உங்களை அந்த நீங்க வெற்றி அடைந்த ஆதங்கத்துல அந்த அந்த இதுல தான் இவ்வளோ நேரம் பேசினாங்க உங்களை பத்தி. இதுதான் வெற்றி. இவ்வளவு இயக்குனர் உங்களை இவ்வளவு நேரம் உங்களை பத்தி பேசும்போது வேற என்ன இருக்கு? என்ன பேசுறவர் ஆப்போசிட்டா கொஞ்சம் கொஞ்சம் போறதுக்குள்ள அரசு பண்ணிட்டாங்க என்னாரு. நாங்க அண்ணன் தம்பி பாசம் அப்படிதான் இருக்கோம், அப்பப்போ அடிச்சுக்குவோம் குடிப்போம். உங்களை தூக்கி வச்சாங்க. என்னன்னா இப்ப ஒரு விஷயம்.